விவில்லியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி மத்தையுனர் செய்தி அதிகாரம் பதினெட்டு திருச்சபை பொழிம் யார் மிகப்பெரியவர் அந்நேரத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி விண்ணரசில் மிகப்பெரியவர் யார் என்று கேட்டார்கள் அவர் ஒரு சிறுபிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார் நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் இந்த சிறு பிள்ளையை போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிகப்பெரியவர் பெரியவர் இத்தகைய சிறுபிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் பாவத்தில் விழச் செய்தல் என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி தூங்கவிட்டு ஆழ்கடலில் அமிழ்த்துவது அவர்களுக்கு நல்லது ஐயோ பாவத்தில் விழச் செய்யும் உலகுக்கு கேடு பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது ஆனால் ஐயோ அதற்கு காரணமாயிருப்போருக்கு உங்கள் கையோ காலோ உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள் நீங்கள் இரு கையுடனோ இரு காலுடனோ என்றும் அணையாத நெருப்பில் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் அல்லது கால் புகுவது உங்களுக்கு நல்லது உங்கள் கண் உங்களை பாவத்தில் விளை செய்தால் பிடுங்கி இரு கண்ணுடையவராய் எரிநரையில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது காணாமற் ஆடு பற்றிய ஓமை இச்சிறியோரில் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம் கவனமாயிருங்கள் இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன் ஏனெனில் மானிட மகன் நெறி தவறியோரை மீட்கவே வந்தார் இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா அவர் அதை தேடி கண்டுபிடித்தால் தவறி அலையாத தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட அந்த பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் சொல்கிறேன் அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவிழா பாவம் செய்யும் சகோதரர் உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள் அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது உங்கள் உறவு தொடரும் இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்கு மூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள் அவர்களுக்கும் செவிசாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள் திருச்சபைக்கும் செவிசாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்றினத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும் மண்ணுலையில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலையிலும் தடை செய்யப்படும் மண்ணுலையில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலையிலும் அனுமதிக்கப்படும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுள் இருவர் மண்ணுலையில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனம் ஒத்திருந்தால் விண்ணுலையில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார் ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் மன்னிக்க மறுத்த பணியாள் ஓமை பின்பு பேதுரு இயேசுவை அணுகி ஆண்டவரே என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும் ஏழு முறை மட்டுமா என கேட்டார் அதற்கு இயேசு அவரிடம் கூறியது ஏழு முறை மட்டுமல்ல எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்கிறேன் விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் ஓர் அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார் அவர் கணக்கு பார்க்க தொடங்கியபொழுது அவரிடம் பத்தாயிரம் தாளந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர் அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான் தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார் உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து என்னை திருப்பி தந்து விடுகிறேன் என்றார் அப்பணியாளரின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார் ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தார் உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து என்னை பொறுத்தருள்க நான் திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று அவரை கெஞ்சி கேட்டார் ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் இடைத்தான் அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததைக் கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கிக் கூறினார்கள் அப்போது தலைவர் அவனை வரவழைத்து பொல்லாதவனே நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதை உனக்கு தள்ளுபடி செய்தேன் நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு காட்டியிருக்க என்று கேட்டார் அத்தலைவர் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார் உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலையில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார் அன்பர்களை இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்